Hi friends, welcome to cook with Bhuvana Sri. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பிளாக் தான் பார்க்க போகிறோம். நம்ம தங்கச்சி அண்ட் பாப்பா எல்லாருமே வந்து ஊருக்கு கிளம்பியாச்சு. அந்த பிளாக் தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அவங்க ஊருக்கு போகிறதுக்காக நம்ம என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். லாஸ்ட்டு மண்டே தான் அவங்க வந்து ஊருக்கு போனாங்க. நாங்கள் சண்டே வந்து பிளாக் கண்டினியூ பண்ணுறேன். சண்டே வந்து லன்ச் முடிச்சுட்டு, லன்ச் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைக்கறி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரைஸு, தலை வந்து ஆட்டு மூளை ஃப்ரையு. ஆல்ரெடி இந்த ரெசிபிலாம் நம்ம சேனலில் போட்டிருக்கேன், அதனால் ஜஸ்ட்டு காட்டுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி, மீன் குழம்பு அண்ட் ரசம். நம்ம லஞ்சு முடிச்சுட்டு நம்ம வந்து பாப்பாக்குலாம் ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக வந்து ஜெயச்சந்திரன் கிளம்ப போகிறோம். ஜெயச்சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா Kotti அவங்க மாமியார் அவங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கணும்னு சொல்லி அம்மா வந்து புடவெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவளுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்த்துன்னு இருந்தாங்க. ஜெயச்சந்திரனில் பார்த்திங்கன்னா அவ்வளோவா சாரீஸ் கலெக்ஷன் நார்மலாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு ஏதோ சீசன் டைம் இல்லைல்ல, அதனால் வந்து ஆவரேஜாக தான் இருந்துச்சு. ஃபேன்சி சாரீ பார்த்துட்டு இந்த மாதிரி பூனம் சாரீ அந்த மாதிரியும் பார்த்துட்டு இருந்தாங்க. இதை முடிச்சுட்டு வந்து நம்ம பாப்பாவுக்கு ரெண்டு குட்டீஸ்க்கும் வந்து அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்தோம். அவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா போனதுலேருந்து நல்லா தூங்கிட்டே இருந்தாங்க. மோகி நான் வச்சுருந்தேன், மோக்ஷி அம்மா வச்சுருந்தாங்க. அவங்க மம்மி வந்து பார்த்திங்கன்னா ஃபீடிங் குர்த்தி வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. பாப்பாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து நாங்கள் போட்டே பார்த்தாச்சு அங்கேயே. செம க்யூட்டாக இருந்துச்சு. மோக்ஷி வந்து ஒரே சிரிப்பு அதெல்லாம் பார்த்துட்டு. ட்ரெஸ் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மோக்ஷி தான் வந்து நல்லா முழிச்சு பார்த்துட்டு இருந்தா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு செயின் கொலுசு எல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு மடிப்பாக்கத்தில் இருக்க எம்ஆர் ஜுவல்லரிக்கு தான் நம்ம போயிருந்தோம். அங்கே வந்து செயின், கொலுசு, அண்ணா கயிறு, அப்புறம் வந்து வளையல், ரிங்கு இதெல்லாம் வந்து அம்மா வாங்கினாங்க. போகும்போது வந்து குழந்தைங்களுக்கு போட்டு அனுப்புறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து இப்போ வீட்டுக்கு போகிறதுக்கு பலகாரம் கொடுக்கணுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ரவா லட்டு வீட்டிலே செஞ்சோம். 1 கிலோ ரவை அண்ட் 1 கிலோ சர்க்கரை. 1 கிலோ சர்க்கரை ஃபுல்லாக போடல, ஒரு ஆழ கம்மியாக தான் போட்டேன் நான். தங்கச்சி தான் அவளும் நானும் சேர்ந்து செஞ்சோம். ஆல்ரெடி நம்ம ரவா லட்டு நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபி அதோட வந்து லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி பிசைஞ்சிட்டு நம்மளுக்கு என்ன சைஸில் உருண்டை வேணுமோ பிடிச்சிக்கலாம். நாங்கள் கரெக்டாக வந்து 1 கிலோ ரவை போட்டதுனால எங்களுக்கு வந்து அதில் பார்த்திங்கன்னா ஒரு 65லேருந்து 70 ரவா லட்டு கிடச்சிது.
நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. சண்டே நைட் வந்து நாங்கள் இதெல்லாம் பண்ணி வச்சுட்டோம். எல்லாம் கவுண்ட் பண்ணி எடுத்து அடுக்கிட்டோம். கொஞ்ச நேரம் ஆறுன பிறகு நம்ம டப்பாவில் எடுத்து அடுக்கிக்கலான்னு சொல்லிட்டு. ஸ்ரீஜா பிரணீத் வந்து நாளைக்கு பாப்பா ரெண்டு பேரும் ஊருக்கு போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப மிஸ் பண்ணிட்டாங்க.
ஏண்டி ஃபர்ஸ்ட் ஊருக்கு போறீங்க, எங்களெல்லாம் விட்டு ஃபர்ஸ்ட் டைம் நீங்க தனியா பிரிஞ்சு போறீங்கல்ல.
அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா ரொம்ப இது பண்ணி ரெண்டு பேரையும் தூக்கி வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தா.
ஏ கையடா கையடா. போட்டோ வேணுமா? போட்டோ எடுத்துட்டேன். ஏய், இவர் சிரிக்கிறாரு பாரு.
அதுக்கப்புறம் மார்னிங் வந்து எழுந்துச்சி பாப்பாலாம் ரெடி பண்ணிட்டு அத்தை வந்து ஆஃப்டர்நூன் வந்து கூப்பிட்டுட்டு போகிறேன்னு சொன்னாங்க. லன்ச் வந்து அவங்க வீட்லேயே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாப்பாவுக்கு வாங்கியிருந்த திங்ஸ் எல்லாம் அவங்க வந்த உடனே தட்டில் வச்சு கொடுக்கணும்ல, அதனால நானும் அம்மாவும் சேர்ந்து ரெடி பண்ணியிருந்தோம். அவங்க ரெண்டு பேருக்கும் வாங்கின இதெல்லாம் இது வந்து வெள்ளி கிண்ணம் அண்ட் ஸ்பூன் பார்த்திங்கன்னா இப்போது பேரட்ஸ் பிஸ்கெட் அது மாதிரி ஊட்டுவாங்கல்ல, அதுக்காக சாப்பாடும் அதிலே ஊட்டிக்கலாம். அதுக்கப்புறம் வாங்கின கொலுசு அதெல்லாம் எடுத்து தட்டில் வச்சிட்ருக்கோம். மோக்ஷிக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜல் ஜல் கொலுசு வாங்கியிருந்தோம். மோகிக்கு வந்து சிம்பிளாக தண்டை டைப்பில் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யானை முடி வளையல் வந்து வெள்ளியில் வாங்கியிருந்தாங்க. அப்புறம் வந்து ரெண்டு பேருக்குமே வந்து செயின் வந்து அரை அரை சவரம் தான் வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு கிராம் மோதிரம், மோகிக்கு மட்டும் ஸ்பெஷலாக எக்ஸ்ட்ரா மோதிரம் ஒன்று. அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ்ஸு, அவ்வளோதான் நம்ம குட்டீஸோட கலெக்ஷன். வெள்ளியில் டம்ளர் வாங்கியிருந்தாங்க. ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா செயின் வந்து ஒரே மாடல் தான். குட்டி ஸ்பூன் வந்து செம க்யூட்டாக இருந்துச்சு. ட்ரெஸ் அது கூட வச்சு நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வந்து கோட்டிக்கு அத்தைக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்திருந்தோம். அதையுமே வந்து ஒரு தட்டில் வச்சுட்டு பூ பழம் அதெல்லாம் வந்து வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க அம்மா. அவங்க வந்து ஆஃப்டர்நூன் தான் வந்தாங்க. வந்த உடனே வந்து கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அவங்க தான் வந்து கூப்பிட்டுட்டு போகணும்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டு போனாங்க.
அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஒரு 3:30க்கும் அந்த மாதிரி கிளம்பிட்டோம். அன்றைக்கி வந்து எங்கள் அப்பா வந்து ஆஃபீஸ் போயிட்டார். தம்பி தான் கூட்டின்னு போய் விட்டுட்டு வந்தான் எங்களை. எல்லோரும் வந்து குழந்தைங்க கிளம்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரே ஃபீலிங் எங்கள் வீட்டில் எல்லோரும். இவ்வளோ நாள் 5 மாதமாக வந்து நாங்கள் கூட அப்படி நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் அந்த மாதிரிலாம் ஜாலியாக அதுங்க கூட விளாடிட்டு, இப்போ அவங்க இல்லைன்னா வீடு ஒரு மாதிரி இருக்கும்னு ரொம்ப மிஸ் பண்ணி எல்லோரும் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருந்தாங்க. இந்த ஸ்டீச்செல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 o'clock கிட்ட அவங்க வீடு டி நகரில் தான் இருக்குது, ரீச் ஆகிட்டோம். போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து இந்த மாதிரி ஆரத்தி எடுத்துகிட்டு உள்ளே கூட்டின்னு போனாங்க. அப்புறம் வந்து குட்டீஸ் வந்து பூஜை ரூமில் எடுத்துகிட்டு போய் கொஞ்ச நேரம் அவங்கள ஃபோட்டோஸ் எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வெளியே கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தோம் நாங்கள். அவங்களுக்கு இடம் புதுசாக இருந்தது, அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து நாங்கள் வந்து துலாபாரம் கொடுக்கறதுக்காக திருப்போரூரில் வந்து Kotti வேண்டிகிட்டு இருந்தா. அதுக்கு வந்து அவங்க வீட்டில் வந்து மாமா உண்டியெல்லாம் சேர்த்து வச்சுருந்தாங்க. அந்த காயினெல்லாம் பிரித்து எல்லோரும் எண்ணிட்டு இருந்தாங்க. நாளைக்கு பிளாக் வந்து நான் அது உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆகி கொடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பார்த்த என்னோட வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you. இதே மாதிரி அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.